தங்கி மலர்ந்த மலர் தரும் காந்தியை தங்க முகந்தனில் கொண்டவளே. வெண்ணமுத கடல் தோன்றி இராவரும் சந்திரன் போன்ற முகத்தினளே. ஜெய ஜெய ஹே மகிஷாசுரமர்த்தினி குழல் சடை எழிலே மலை மகளே. பற்றி படர்ந்து உருண்டு புரண்டு கரங்கள் கலந்து அமைந்திடுமோ மற்றமரில் கடும் மல்லருடன் பெரும் யுத்தம் புரிந்திடும் கொற்றவையே. சுற்றி சுழன்று விரைந்து சுழன்றிடும் வண்டுகள் போல் கருவிழி அழகே. ஜெய ஜெய ஹே மகிஷாசுரமர்த்தினி குழல் சடையெழிலே மலைமகளே. அல்லிகள் புள்ளிகள் துள்ளி அரும்பிடும் மல்லிகை போன்ற மலர்களினை மெல்ல தொடுத்திடும் பல்வகை ஜாதியின் வல்லிகள் சூழ அமர்ந்தவளே. பல்லவமாம் நிறம் மெல்லிய செந்தளிர் நல்வடிவே அழகிய லலிதே. ஜெய ஜெய ஹே மகிஷாசுரமர்த்தினி குழல் சடை எழிலே மலைமகளே. எப்பொழுதும் மத நீரை பெருக்கிடும் யானைகளின் இரையானவளே. முப்புவியின் நகை சந்திரன் சுடரென தோன்றிய அரசிளங்குமரியளே. பெண்கள் மனத்திலும் மோகம் எழுப்பிடும் மன்மத ராஜகுமாரியளே. ஜெய ஜெய ஹே மகிஷாசுரமர்த்தினி குழல் சடை எழிலே மலைமகளே. கமலதளத்தினை ஒத்த எழில் மிகு காந்தி சுடர்ந்திடும் நெற்றியளே. கலைகளும் பல பல நிலவும் விலாசம் என புகழ் ஏற்கும் கலாநிலையே. நெஞ்சில் மகிழ்வினை தந்து நடந்திடும் மென்னடை அன்ன குலத்தினளே. ஜெய ஜெய ஹே மகிஷாசுரமர்த்தினி குழல் சடை எழிலே மலைமகளே.
வண்டுகள் வந்து குவிந்து அமர்ந்து உகந்திட மொய்த்திடும் பங்கயம் போல் மென்கருங்கூந்தல் விரிந்திடும் சிரசினில் வகுள மலர்தனை பூண்டவளே. சினமிக உடைய வனமகளிர் இடை சாந்த குணத்துடன் திகழ்பவளே. ஜெய ஜெய ஹே மகிஷாசுரமர்த்தினி குழல் சடை எழிலே மலைமகளே. கரமதில் விரல் நடம் புரிகையில் வரும் ஒரு முரளியின் குழலொலி அதனாலே கூவிடும் குயிலினை வெட்கமுறச் செய்யும் தேவியளே எழில் தேன் குழலி.
இல்ல, எப்பயும் ஊத்தி வச்சுட்டு அப்படியே ஏன் கட்டு
வேட குலத்தினர் மாதர் அமைத்திடும் எழில் மலையில் நம் வாழ்பவர்.